Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் T20 World Cup start ஆகுது நாளையிலேருந்து, ஜூன் 1லேருந்து. எஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. எங்களுக்குலாம் தேவை உங்கள் ஆதரவு தான். ரீசெண்டாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் கமெண்ட் போட்டீங்க. கமெண்ட் போட்ட அத்தனை பேருக்கு பதில் சொன்னோம். ப்ளஸ்ஸோ மைனஸோ சேர்ந்தே பயணிப்போம். சோஷியல் மீடியா அதுக்கு தானே. Opinion differs but it matters. Right, ஐபிஎல்லுக்கு full ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணீங்க, நிறைய பேர் திட்டிருந்தாங்க, அது இருக்கட்டும். And that is one thing. Right, இப்போது டெய்லி ஏதாவது ரெண்டு வீடியோ உங்களுக்கு வேர்ல்ட் கப்பை பற்றி வந்துகிட்டே இருக்கும். அண்ட் வேறு ஏதாவது வீடியோ வேணால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சுன்னா அதை பற்றி நான் பேசுகிறேன். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன் அதை சொல்லு நீ. ஓப்பனர்ஸ், எஸ், ரொம்ப முக்கியம். இப்போ தான் ரீசெண்டாக நான் இது போட்டேன், டாப் 8 bowler, fast bowler, அதில் யார் பெஸ்ட்டுன்னு கேட்டிருந்தா நீங்கள் நல்லா கமெண்ட் கொடுத்து பார்க்கலாம். நீங்களும் போய் பார்த்துட்டு கமெண்ட் போட்டுருங்க. அதே மாதிரி 4 செமிஃபைனலிஸ்ட், 2 செமிஃபைனலிஸ்ட் வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்களும் அதுக்கு உங்களோட ஒப்பீனியனை தரலாம். ரைட், இப்போ right, opening slot, that is very very important. அதில் தான் நீங்கள் மஸ்ட்டு, வெரி மஸ்ட்டு. ஏன்னா அப்போ நல்லா ஷைன் பண்ணணும், இன்னும் நல்லா ஃபைனாக விளாண்டா தான் நீங்கள் பெஸ்ட் ஓப்பனிங் கொடுத்தா தான் middle order can take the game up to 20th over. எடுத்தோன்னே 10 for 3 அப்படின்னு தான் வேலைக்கு ஆகாது. ஸோ இப்போ நம்ம இந்தியா டீமுக்கு 3 ஓப்பனராக இருக்காங்க. அதில் எந்த 2 பேர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்களே சொல்லுங்கள். நான் உங்களோட ஸ்டாட்ஸோட சொல்கிறேன் நான், you tell me. And IPL yardstick, IPL என்ன பண்ணாங்க, இன்டர்நேஷ்னல் என்ன பண்ணாங்களோ சேர்த்து அவங்க ரன் ரேட்டு, 4 6 ஆவரேஜ் என்னென்ன ஏதுன்னு அலசி ஆராய்ச்சி கொண்டு வந்துட்டேன் உங்களுக்கு. எங்களுக்கு தேவைலாம் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் ஆதரவு தான். லைக் பண்ணிட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஓப்பனிங் ரோஹித் சர்மா. 3 சாய்ஸ் இருக்குது என்கிட்ட. ஃபஸ்ட்டு ரோஹித் சர்மா பற்றி பேசுவோம். Captain and big match player. இன்டர்நேஷ்னலாகவே 151 match விளையாடிருக்காரு. T20 3974 run, average of 31.29, strike rate of 139.98, 5 100, 29 50, 350 4, 190 6. இது அவரோட இன்டர்நேஷ்னல். ஐபிஎல் பார்த்தீங்கன்னா 257 மேட்சஸ், மோஸ்ட்லி மும்பைக்கு தான் விளையாடாரு, உங்களுக்கு தெரியும். 6628 run and average 29.72, strike rate 131.14, 2 100, 43 50, 599 4 6. இப்போ நீங்கள் டோட்டலாக மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு T20 and IPL 21 மட்டுமே 408 மேட்ச் விளையாடிருக்காருங்க. 10,602 ரன்னு, 7 100, 72 50, 958 4 அண்ட் கிட்டத்தட்ட 472 6. ஸோ எவ்வளோ ஃபிட்னஸ் வேணும். இது இல்லாமல் அவங்க வந்து டெஸ்ட் மேட்சஸ் வேறு விளையாடணும், ஒன் டே இன்டர்நேஷ்னல் விளையாடணும். எவ்வளோ மீடியா அட்டென்ஷனு, மீடியா கவரேஜ், நடுவில் கேப்டன்லாம் வேறு மாற்றுவீங்க திடீர்னு ஃப்ரான்ச்சைசி, இந்த டென்ஷனு. ஸோ இதையும் மீறி பண்ணுறாருன்னா is a big match player. அதுக்காக மட்டும் சொல்லலை. இப்போ நான் சொன்ன ஸ்டாட்ஸில் ஒன்று உத்து பார்த்தீங்கன்னா இவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்டர்நேஷ்னல் வந்து much much better than IPL.
நோ வண்டர் our press கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னார், ஐபிஎல் में कोई भी कर लेगा यार, आज कोई 100 करेगा, कोई 5 விக்கெட் लेगा करना. அதாவது ஐபிஎல்ல வச்சு நாங்கள் டீம் செலக்ட் பண்ணல, ஒரு யார்ட் ஸ்டிக் தான். மோஸ்ட்லி யார் வேணாலும் 100 அடிக்கலாம், யார் வேணால் 5 விக்கெட் அடிக்கலாம். இதுதான் நான் முதல்ல சொல்லிட்டு இருந்தது. நீங்கள் அது இது கம்பேரவே பண்ண முடியாது. ஐபிஎல் வந்து flat pitch, shortest boundary, batsman friendly. So அந்த இடத்துல நோ இம்பார்ட்டன். ஆனால் இன்டர்நேஷ்னல் பாருங்கள், நீங்கள் ஐபிஎல் என்ன மிஞ்சி போனால் 2 ஓவர்சீஸ் பவுலர் ஃபேஸ் பண்ணியிருப்பாரு ரோஹித் பர் டீம். இங்கே அப்படி இல்லை, 5 ஓவர்சீஸ் பிளேயர் விளையாடணும் இன்டர்நேஷ்னல். பண்ண சொல்கிறேன்ல, அவரோட ஆவரேஜ் பாருங்களேன், இன்டர்நேஷ்னல் 31 29, IPL 29 தான். 2 ரன் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காரு. Strike rate international 139, IPL 131. அதில் பாருங்கள், 100 பாருங்கள், 5 100 இன்டர்நேஷ்னல், 2 2 100 தான் IPL. So it shows that is a big match player. அதனால தான் பிக் மேட்ச் பிக் மேட்ச் சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். சும்மா டெட் விக்கெட்டில் இன்னும் பார்ட் டைம் பவுலர், இம்பாக்ட் பவுலரை போட்டு அடிக்கிறது it's not a big deal. Cupboard காலி இருக்குது, அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. ஆமாம், வேர்ல்டு கப், ஐசிசி கபோர்டு, ரைட். அப்புறம் யாருப்பா? ஜெஸ்வால், ரைட். அவரை பற்றி பார்த்துருவோம். யங் கேரியர் அண்ட் நிறையா இருக்குது அவரை பற்றி பேசுகிறதுக்கு. பட் அவர் தான் ஒரு இன்னொரு ஓப்பனராக போயிருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துருவோம். இன்டர்நேஷனல் 17 மேட்ச் விளையாடிருக்காரு, 502 run, average 33.47 and strike rate around 162. ஒரு 100, 4 50, 35 4, 28 6. வேற நீங்கள் when you come to IPL 52 match விளையாடிருக்காரு, 1607 run, 32.14 தான் அவரோட ஆவரேஜ். அண்ட் ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 150.62, 2 100, 9 50. ஸோ அப்புறம் 198 4, 1 64 6 அடிச்சிருக்காரு. ஸோ இவர் ஓவரால் பார்த்தீங்கன்னா 69 மேட்சஸ் விளையாடிருக்காரு T20. இல்லை நான் ஷஹீத் முஷ்டாக் அலி அதெல்லாம் நான் கொண்டு வரல டொமஸ்டிக், இது ஒன்லி ஐபிஎல் அண்ட் இன்டர்நேஷனல். 2109 ரன் எடுத்திருக்காரு. And 3 100 and 13 50 and what else, 253 ஃபோர்ஸும் 92 சிக்ஸஸும். இதுதான் அவரோட பர்ஃபார்மன்ஸு. பெரிய advantage is a left hander, right left அப்படி வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிற, அதனால தான் சொல்கிறேன் நான் இவரை கொண்டு வந்தது மேலே. ஜெஸ்வால் வந்து உங்களுக்கு லெஃப்ட் you know bowlers. இப்போ ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அடுத்த ஒரு ஸ்டார்ட் பண்ணலன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஆமாம் அம்பேர் கோம் ஆகிடுவார். அது என்ன ஆவாருன்னு நான் நேற்று நைட் ஒரு வீடியோ போட்டேன், போய் பாருங்கள். பெரிய ரூல் ஒன்று வந்திருக்கு. அண்ட் டீம், ஹோல் டீம் சுறுசுறுப்பாக இருக்கணும், கேப்டன் சுறுசுறுப்பாக இருக்கணும், போலர், கீப்பர் எல்லாருமே சுறுசுறுப்பாக, ஃபேன்ஸும் சுறுசுறுப்பாக இருக்கணும். அந்த ஒரு நிமிஷம் பாப்கார்ன் வாங்கி வந்து போயிட்டு வந்தீங்கன்னா அடுத்த ஒரு முடிஞ்சிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரூல்ஸ் வந்ததுனால இப்போ ரைட் லெஃப்ட்னும் போது எதிர் டீமுக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனை. அது ஃபீல்டை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்லிப்லேருந்து இந்த ஆஃப் சைட்லேருந்து லெக் சைடு கொண்டு வரணும் ஸ்லிப்பை ஆஃபுக்கு. Bowling change round the wicket will become over the wicket, அதில் வேறு ஒரு பிரச்சனை இருக்குது. இன்னும் so many things. அதனால right left is better. But நிறைய பேர் சொல்லுவீங்க கோஹ்லி, எஸ் கோஹ்லி அவர் ரெக்கார்டி பார்த்துருவோமே, orange cap, yes Kohli is Kohli, king Kohli. எதுக்காக கிங் கோஹ்லி பாருங்கன்னா இவரோட இன்டர்நேஷ்னல் ரெக்கார்டும் much much better than IPL records. So that's what matters actually. And Kohli ரெண்டு இதுலையுமே கப்பு ஜெயிக்கல, அது வேறு விஷயம். அண்ட் ஆஸ் அ கேப்டன் நான் சொல்கிறேன். ரைட், கோலிக்கு வந்துருமா? விராட் கோலி and 117 international match, 4037 run, 51.76 average, 138.66 strike rate, ஒரு 100, 37 50, 361 four, 117 six. Right, when it comes to IPL 282 match விளையாடிருக்காரு, 8004 run, 38.67 அவரோட average, strike rate is 131.97, 8 100, 55 50 and 705 four, 272 six. So இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 369 T20 விளையாடிருக்காரு, 12,041 run, 9 100, 92 50, 1065 four, 389 six. ஏன்னா அப்புறம் so many records. இது இல்லாமல் இவரும் ரோஹித் சர்மா மாதிரி தான் ஒன் டே விளையாடணும், டெஸ்ட் மேட்சஸ் விளையாடணும், ட்ராவலிங் இருக்குது, மீடியாவுக்கு பதில் சொல்லணும், ஃபேன்ஸுக்கு பதில் சொல்லணும். So many things are there. That's why is number one batsman in the world. There is a reason for this. இவரோட இதுவே பாருங்களேன், இன்டர்நேஷ்னலுக்கும் ஒன் டேக்கும் இது T20க்கும் ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து இன்டர்நேஷ்னல் இவரது 122, ஐபிஎல்ல வந்து கம்மி தான், அண்ட் 108 நினைக்கிறேன், 113 சாரி. அண்ட் விராட் கோலியோட ஆவரேஜ் பாருங்கள், இன்டர்நேஷ்னலில் 51.76, ஐபிஎல்ல 38.67 தான். That's what I meant, these are big match பிளேயர்ஸ்ன்னு. When it matters எதிர டாப் கிளாஸ் bowlers போடுவாங்க. இங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு டீமுக்கு ரெண்டு, மிஞ்சி போனால் ரெண்டு, நாலு ஓவர்சீஸும் bowler விளையாண்டதில்ல, ரெண்டு பேட்ஸ்மேன் இருப்பாங்க, இல்லை கீப்பர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், these stats really matters. And பார்ப்போம், நீங்கள் யாரை எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? Opening who should open? Rohit ஜஸ்வாலா, ரோஹித் கோலியா, இல்லை கோலி ஜெஸ்வாலா? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் அப்டேட் பண்ணணும்னு தோணுச்சு, நிறையா இருக்குது இல்லையா பேசுறதுக்கு. அதுவும் இவங்களாம் legend, Rohit and Virat Kohli. Most probably இது லாஸ்ட் T20யாக கூட இருக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா fag end of the career வந்துட்டாங்க. I'm sure அவங்க டெஸ்ட் மேட்ச் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. And also one day international. Right, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஐபிஎல் வேறு இருக்குது, அதனால் ஒர்க் லோடு கம்மியாகணும். Next set of people ready ஆகிட்டாங்களே, ஜஸ்வால் ஆகட்டும், அண்ட் ரகுவன்சி, சஷாந்த் சிங், லிஸ்ட் போட்டால் போட்டே இருக்கும், கெய்க்வாட், இவங்களாம் எப்போ சான்ஸ் தர்றது, கில்லு, ரிங்கு சிங். அதனால் this is நல்ல கப்போட வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். வருது அடுத்தது என்ன வருது, என்னோட பெஸ்ட் பவுலர் யாராக வருவா, யார் பெஸ்ட் பேட்ஸ்மேன் வருவா இந்த டோர்னமெண்ட்டுக்கு, என்னோட அசம்ஷன் தரப்போகிறேன். உங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.